அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு, நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதுதான் ஏகத்துவம் என்ற தொடர் காணொலியில் இது பாகம் ஏழு, ஏகத்துவ இமாம் இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களுடைய அவர்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த வர இருக்கின்ற துல்ஹஜ் மாதத்தில் ஹஜ் என்ற கிருகைகள், குர்பானி என்ற கிருகைகள் அனைத்துமே நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களை சார்ந்த செய்திகளாக இருப்பதனால் இந்த பெருநாள் கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய, துல்ஹஜ் பத்து நாளின் நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கக்கூடிய அந்த பெருநாள் அன்று குர்பான் என்ற அந்த கடமையும் நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய அனைத்து மூமினான முஸ்லீம்கள் அனைவரும் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை, அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய வரலாற்றையும் தெரிந்து அறிந்து மனநமிட்டுக் கொள்வது மிக மிக தேவையான ஒன்று. ஏனென்றால் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகம் முழுவதிலும் உள்ள யுகமுடிவு நாள் வரை வர இருக்கின்ற அனைத்து மூமின்களுக்கும் முன்மாதிரியாக இமாமாக ஆக்கியிருக்கின்றான். அப்படிப்பட்ட நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தெளிவாக நாம் புரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய தியாகத்தில் நம்மளால் இயன்றவற்றை நாமும் செய்வதற்கு முன்வர வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு நாம் மீதம் இருக்கின்ற நம்முடைய வாழ்நாளை கழிக்க வேண்டும் என்பதற்காக அந்த அழகிய வரலாற்றை, அவர்களுடைய சிறப்புகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்று நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்யும் போது தன்னந்தனி மனிதராக இருந்தார்கள். அவர்கள் பக்கம் யாருமே இல்லை, அந்த அல்லாஹு ரப்புல் ஆலமீனை தவிர. ஏகத்துவ கொள்கைக்காக தீ குண்டத்தில் வீசி எரியப்பட்டார்கள். தந்தையை பகைத்தவர் பகைத்து கொண்டார்கள். ஊரை விட்டும் ஒதுக்கப்பட்டார்கள். நாட்டை விட்டுமே துரத்தப்பட்டார்கள் என்று அவர்களின் தியாக பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். ஆனால் இன்றோ இந்த சமுதாயத்திற்கே அவர்கள் இமாமாக இருக்கிறார்கள்.
அவர்கள் இறந்த பிறகும் கூட அவர்களே இமாம். ஏகத்துவத்திற்கே அவர்கள்தான் இமாம். ஏன்? அல்லாஹுவே தன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான், இப்ராஹீமை அவரது இறைவன் பல கட்டளைகளின் மூலமாக சோதித்த போது அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். முழுமையாக, ஒரு சதவீதம் கூட குறை வைக்கல, முழுமையாக நிறைவேற்றினார் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் அதை ஒப்புக்கொண்டு விட்டான், அதை ஏற்றுக்கொண்டு விட்டான், அதற்கு நற்சான்று வழங்கிவிட்டான். அப்படி முழுமையாக நிறைவேற்றிய அந்த ஏகத்துவ இமாம் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் நம்மளால் இயன்றவரை நாம் அவர்களை முன்மாதிரியாக கொண்டு திகழ வேண்டும் என்பதை சரியாக நம்ம மனசுல பதிவு செய்து கொள்ள வேண்டும். மேலும் நபி நபி அல் மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உம்மை மனிதர்களுக்கு தலைவராக்கப் போகிறேன் என்று அவன் கூறினான். யாரு? அல்லாஹ் கூறுகிறான் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட, உம்மை மனிதர்களுக்கு தலைவராக்கப் போகிறேன் என்று அவன் கூறினான். அதற்கு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், எனது வழித்தோன்றல்களிலும் தலைவர்களை ஆக்குவாயாக, எனது வழித்தோன்றல்களையும் எனக்கு பின்னால் வர இருக்கக்கூடியவர்களும் தலைவர்களாக ஆக்குவாயாக என்று இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க. அப்போது அல்லாஹ் பதிலளிக்கிறான், என் வாக்குறுதி உமது வழித்தோன்றல்களில் அநீதி இழைத்தோரை சேராது என்று அவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதில் கூறினான். இதை நீங்கள் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி நாலாவது வசனத்தில் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதித்தாக கூறுகிறானே, அந்த சோதனைகள் என்னென்ன என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக தனிமை. எப்படிப்பட்ட தனிமை? இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தித்த சோதனைகளில் மிகப்பெரிய சோதனை அவர்கள் சமுதாயத்தை விட்டு தனிமைப்படுத்தப்பட்டதுதான். அவர்களை அவர்களின் சமுதாயத்தை விட்டு தனிமைப்படுத்தப்பட்டதுதான். ஒரு மனிதனை ஊரெல்லாம் வெறுத்து ஒதுக்கும் போது சொந்த வீட்டில் அரவணைப்பும் அன்பும் பிணைப்பும் இருந்தால் அந்த தனிமையை அவர் ஓரளவு தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் இந்த ஏகத்துவ பெருந்தலைவரை பெற்ற தந்தையை எதிர்க்கும் போது அவர்களது நிலை எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வீட்டில் எதிர்ப்பு, ஊரில் எதிர்ப்பு, சமுதாய எதிர்ப்பு, அரசாங்க எதிர்ப்பு ஆகிய அனைத்து விதங்களிலும் அவர்களை அவர்கள் எதிர்ப்பை சந்தித்தார்கள். ஆனால் இதையெல்லாம் ஒரு பொருட்படுத்தாமல் இந்த பெருந்தகை தனது கொள்கையில் உறுதியாக நிலைத்து நிற்கின்றார்கள். அதுதான் நம்மளுடைய படிப்பினை, நமக்கு படிப்பினை, நமக்கு முன்மாதிரி. நம்ம இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து பாருங்கள்.
இந்த கொள்கையில் நெருப்பாய் இருந்து சிலைகளை தகர்த்தெறிந்தால் நெருப்பில் தூக்கி எறியப்படுகிறார். இந்த கொள்கையில அவர்கள் நெருப்பாய் இருந்து சிலைகளை தகர்த்தெறிந்ததால் நெருப்பில் தூக்கி எறியப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து எழுபதாவது வசனம் வரல தொடர்ந்து அந்த வரலாற்றை நீங்கள் பார்க்கலாம். படிங்க, நீங்கள் படிங்க. அவர்களுடைய தியாகத்தை நீங்கள் மெச்ச வேண்டும் என்றால், அதை பேண வேண்டும் என்றால், பேணி பாதுகாக்க வேண்டும் என்றால், அதில் உறுதி வர வேண்டும் என்றால் நீங்கள் படிங்க இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து எழுபதாவது வசனம் வரை. இந்த இரண்டும் பொது வாழ்வில் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தித்த மிகப்பெரிய சோதனைகள். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த கொள்கைக்காக அவர்கள் நாட்டை விட்டும் துறந்தார்கள் என்று கூறக்கூடிய செய்தியை நீங்கள் பார்க்கலாம். இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருந்திருக்கிறார்கள். பின்னர் குழந்தை பிறந்து அதன் முகம் பார்த்து அகமகிழ கொஞ்சும் வேளையில மனைவியையும் பச்சிலும் அந்த குழந்தையையும் தண்ணீர் இல்லாத பாலைவன காட்டில் பாலைவன பெருவழியில் கொண்டு போய் விட வேண்டும் என்ற அல்லாவின் உத்தரவை ஏற்று அப்படியே அங்கு கொண்டு போய் விடுகிறார்கள். நினைச்சு பாருங்க அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நினைச்சு பாருங்க, சிந்தித்து பாருங்க. தன்னந்தனி ஆள், இப்படிப்பட்ட ஒரு கட்டளை இன்றைய தினம் இப்போது நமக்கு விடப்பட்டால் நம்மில் எத்தனை பேர் சுப்ஹானல்லாஹ் ஜீரோவாகத்தான் இருப்போம் நிச்சயமாக, நான் உள்பட. அப்படிப்பட்ட கொள்கையில உறுதி நின்று உறுதியாக நின்று அல்லாஹ் இட்ட கட்டளைகளை அனைத்தையும் நிறைவேற்றிய, அதனால் தான் ஏகத்துவத்திற்கு இமாமாக இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் குடும்பத்தார்களும் தான். குழந்தை இளவலாகி அவர்களுடன் நடைபோடும் வயதை அடைந்ததும் அந்த குழந்தை, கை குழந்தை என்ன கொஞ்சம் வளர்ந்து அவர்களோடு நடைபோடும் வயதை அடைந்ததும் அல்லாஹுவின் கட்டளையை ஏற்று அந்த குழந்தையை அறுக்க முன் வந்தார்கள், அறுத்து பலியிட முன் வந்தார்கள். இதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டுமா? படிங்க முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து நூற்றி ஏழு வரலையும். என்ன அத்தியாயம்? முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து நூற்றி ஏழாவது வசனம் வரலை படித்து பாருங்க அந்த வரலாற்றை.
இவைகள் அனைத்தும் அவர்களது சொந்த வாழ்க்கையில் அல்லாஹ் வைத்த, அவர்களுக்கு அல்லாஹ் வைத்த சோதனைகள். இந்த எல்லா சோதனைகளிலும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இப்போது பரீட்சை நாள், என் மகள் இத்தனை பாஸ் எடுத்துட்டாங்க, என் மகன் இத்தனை பாஸ் எடுத்துட்டாரு, என் மகள் இப்படி, என் பேரப்புள்ள இப்படி, இப்படி வந்து அதை வந்து தூக்கி போட்டு சமூக வலைத்தளங்களில் பெருமை கொண்டாடி இருக்க பெருமை கொண்டாடி பெருமை அடித்து கொண்டு இருக்கக்கூடிய என்னுடைய சகோதர சகோதரிகளே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிறமத நண்பர்களே, அன்பர்களே, இதை உங்களுடைய உள்ளத்திலே கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இவைகள் அனைத்தும் அவர்களது சொந்த வாழ்க்கையில அவர்களுக்கு அல்லாஹ் வைத்த சோதனைகள். இந்த எல்லா சோதனைகளிலும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வென்றார்கள். கொஞ்சம் கூட தளரவில்லை, பின்வாங்கவில்லை. அவர்களை ஏகத்துவ இமாமாக நம்முடைய முன்மாதிரியாக கொண்டிருக்கின்ற இந்த இஸ்லாமிய சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் தாங்கள் நெஞ்சில் கை வைத்து சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதனால தான் ஒவ்வொரு வருடமும் இதை நினைவிட்டுக் கொண்டே இருக்கிறோம். நிச்சயமாக அல்லாஹ் நாடக்கூடியவர்கள் அதிலிருந்து தெளிவு பெறுவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதனால்தான் அவர்களை இமாமாக ஆக்கியது மட்டுமல்லாமல் அவர்களை அல்லாஹ் தன் நண்பராகவும் ஆக்கினான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தன் முகத்தை அல்லாஹ்வுக்கு பணியை செய்து நல்லறம் செய்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமின் மார்க்கத்தை பின்பற்றி நடந்தவரை விட அழகிய மார்க்கத்துக்குரியவர் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். உங்கள யார் என்பதை நீங்கள் தீர்மானியுங்கள். அல்லாஹ் இப்ராஹிமை தமது உற்ற தோழராக ஆக்கி கொண்டான் என்று நாலாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். இன்றைக்கு ஆஜிகள் மக்காவில் செய்யும் பெரும்பான்மையான வணக்கங்களும் ஹஜ்ஜி பெருநாளையோட்டி நாம் செய்கின்ற குர்பானி எனும் வணக்கமும் அவர்களின் தியாகத்தின் வெளிப்பாடுதான் என்பதை நாம் புரிந்து செயல்பட வேண்டும். அந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களை நமக்கு இமாமாக ஆக்கி வைத்து அவர்களை அவர்களது கொள்கைகளை எதிர்த்த மக்களை வேறறுத்து விட்டான். இதனால்தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தை பின்பற்றுமாறு கட்டளையிட்டிருக்கின்றார். அது எங்கே என்று கேட்கிறீர்களா? பதினாறாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி மூணாவது வசனத்தை படிங்க. பதினாறு நூத்தி இருபத்தி மூணு. முகமதே, உண்மை வழியில் நின்ற உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமின் மார்க்கத்தை பின்பற்றுவீராக என்று உமக்கு தூது செய்தி அறிவித்தோம். அவர் இணை கற்பிப்பவராக இருக்கவே இல்லை.
முழுமையாக எனக்கு கட்டுப்பட்டவராக இருந்தார் என்று பதினாறாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் அவர்களது உம்மத்தினர் அனைவருக்கும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் முன்மாதிரியாக ஆக்கி வைத்தான். உங்களை விட்டும் அல்லாஹ்வை அன்றி எதனை நீங்கள் வணங்குகிறீர்களோ அதை விட்டும் நாங்கள் விலகியவர்கள். உங்களை மறுக்கிறோம், உங்களை நிராகரிக்கிறோம். அல்லாஹுவை மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பகமையும் வெறுப்பும் என்றென்றும் ஏற்பட்டு விட்டது என்று கூறிய, அதாவது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய இந்த விஷயத்தில் இப்ராஹிமிடமும் அவருடன் இருந்தோரிடமும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அதாவது நமக்கு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்களிடமும் அவர்களுக்கு துணையாக நின்ற அவர்களுடைய மக்களிடமும் நமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன், அல்லாவிடமிருந்து உங்களுக்கு எதையும் செய்ய நான் அதிகாரம் பெற்றிருக்கவில்லை என்றும் இப்ராஹிம் தம் தந்தையிடம் கூறியதை தவிர அதில் உங்களுக்கு முன்மாதிரி இல்லை, இதில் அவரிடம் முன்மாதிரி இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறுபதாவது அத்தியாயம் நான்காவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் தம் தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடியது தந்தைக்கு அவர் அளித்த வாக்குறுதியின் காரணமாகவே. அவர் அல்லாஹுவின் எதிரி என்பது அவருக்கு தெரிந்த பின், அல்லாஹ்வின் எதிரிதான் அவர் என்று அவருக்கு தெளிவாக தெரிந்த பின் அதிலிருந்து விலகி கொண்டார். இப்ராஹிம் பணி உள்ளவர், சகிப்பு தன்மை உள்ளவர் என்று ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவைகள் எல்லாம் இணை வைப்பாளர்களிடம் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைபிடித்த அந்த கடுமையான அணுகுமுறையை அல்லாஹ் அழகிய முன்மாதிரி என்று கூறி காட்டுகிறான், நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதுதான் அழகிய முன்மாதிரி. ஆனால் இன்று ஏகத்துவவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இணை வைப்பவர்களிடம் இந்த அணுகுமுறையை கடைபிடிப்பது இல்லை. ஏன் ஏன் என்று உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. முஸ்லிம் இணை வைப்பாளர்கள், காபீர்கள் இணை வைப்பாளர்கள் என்று இரு கூறாக பிரித்து பார்க்கின்றனர். எப்படி இன்றைய ஏகத்துவவாதிகள் முஸ்லீம் ஆக இருந்து கொண்டு இணை வைப்பவர்கள், முஸ்லீம் அல்லாமல் இருந்து கொண்டு இணை வைப்பவர்கள் என்று பிரித்து பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள்.
முஸ்லிம் இணை வைப்பாளர்களை திருமணம் முடிக்கலாம், அவர்களுக்கு பின்னால் நின்று தொழலாம் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். இதற்கு நம்மவர்கள் கூறும் சாக்கும் சமாதானமும் அவர்கள் இதாயத்துக்கு, அதாவது நேர்வழிக்கு வந்துவிடலாம் என்று இவர்கள் ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள். தமது இறைவனின் திருமுகத்தை நாடி காலையிலும் மாலையிலும் தமது இறைவனை பிரார்த்திக்கும் மக்களுடன் உம்மை கட்டுப்படுத்திக் கொள்வீராக. யாரோடு? இன்னொரு தடவை, தமது இறைவனின் திருமுகத்தை நாடி காலையிலும் மாலையிலும் மக்களுடன், காலையிலும் மாலையிலும் தமது இறைவனை பிரார்த்திக்கும் மக்களுடன் உம்மை கட்டுப்படுத்திக் கொள்வீராக. இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சியை நாடி அவர்களை விட்டும் உமது கண்களை திருப்பி விடாதீர்கள். நம்மை நினைப்பதை விட்டும் எவனது சிந்தனையை நாம் மறக்கடிக்க செய்து விட்டோமோ அவனுக்கு கட்டுப்படாதீர்கள். அவன் தனது மன இச்சையை பின்பற்றுகிறான், அவனது காரியம் வரம்பு மீறுதலாக இருக்கிறது என்று பதினெட்டாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மக்கத்து முஸ்லீம்களுக்கு பிரமுகர்கள் இஸ்லாத்திற்கு வந்து எப்படியேனும் இஸ்லாத்திற்கு வந்துவிட வேண்டும் என்ற ஆர்வத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிரமுகர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க நினைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் இந்த செயலை கண்டித்து திருமறையில் வசனத்தை இறக்கி வைத்திருக்கிறான். இருப்பவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்குவதுதான் சரியான செயல் என்று கூறுகிறான். இதேபோல் மற்றொரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் கண்டிக்கிறான். எதற்காக? அப்துல்லா பின் உம்மி மக்தும் என்ற ஒரு சஹாபி, அவர் பார்வையற்ற ஒரு நபித்தோழர், நபிகள் நாயகத்திடம் வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர் வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர் கேட்கிறாரு, அல்லாஹ்வின் தூதரே எனக்கு அறிவுரை கூறுங்க. சலாம் சொல்கிறாங்க, அதை சொல்லிட்டு எனக்கு அறிவுரை கூறுங்கிறாங்க. அந்த சலாத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லலை. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணை வைப்பவர்களில் முக்கியமான பிரமுகர்கள் இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பார்வையற்ற நபித்தோழரை புறக்கணித்து விட்டு முக்கிய பிரமுகரின் பால் அதிக கவனம் செலுத்தி கொண்டிருந்தார்கள். நான் கூறுவதில் தவறேதும் காண்கிறாயா என்று அந்த பிரமுகரிடம் நபிகள் நாயகம் கேட்க அவர் இல்லை என்று கூறினார். அப்போது தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எண்பதாவது அத்தியாயம் முதலாவது வசனத்தில் பத்து வரை உள்ள முதல் பத்து வரை உள்ள வசனங்களை அங்கே அப்போது இறக்கி அருளுகிறான். இதை நீங்கள் திருமதியில் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு, முஸ்னத்து அகம் அபுயாலாவில் நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு ஆகிய ஹதீஸ்களில் பார்க்கலாம்.
தன்னிடம் வந்த பார்வையற்ற அந்த குருடர் வந்ததற்காக அவர் கடுகடுத்தார். யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுகடுத்தார்களாம். அலட்சியம் செய்தார், அலட்சியம் செய்தார்களாம். அவர் தூய்மையராக தூயவராக இருக்கலாம் என்பது முகமதே உமக்கு எப்படி தெரியும்? அதுதான் இப்படி பண்ணிட்டேன். அவர் தூய்மையானவர் என்பதை அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறான். அல்லது அவர் அறிவுரை பெறலாம், அந்த அறிவுரை அவருக்கு பயனளிக்கலாம். யார் அலட்சியம் செய்கிறானோ அவனிடம் வலிய போய் சொல்கிறீர். அவன் பரிசுத்தமாக ஆகாவிட்டால் உன் மீது ஏதாவது இருக்கா? உன் மீது ஒன்றும் இல்லையா? எடுத்து சொல்ல வேண்டியதான உன்னுடைய கடமை என்று அல்லாஹ் இங்கே நினைவுறுத்தி கொண்டு, இறைவனை அஞ்சி உம்மிடம் யார் ஓடோடி வருகிறாரோ அவரை அலட்சியம் செய்கிறீர். கவனம் என்பதை எச்சரிக்கை ரூபத்தில் எண்பதாவது அத்தியாயம் ஒன்றுலேருந்து பத்து வசனங்களை படிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணை வைப்பவர்களின் பிரமுகர்களுக்கு முக்கியத்துவம் அளித்தது அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான், வந்துருவாங்க என்ற ஒரு நட்பாசையில தான், ஹிதாயத்துக்கு வந்து விடுவார்களே என்ற எதிர்பார்ப்பு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏற்பட்டது. ஆனால் இறைவன் அந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுடைய அந்த ஆசையை மறுத்து பேசுகிறான். இப்போது இஸ்லாத்தில் இருப்பவர்களுக்குத்தான் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டுமே தவிர முஸ்லிக்குக்காக இருப்பவர் முஸ்லிக்காக இருப்பவர் இஸ்லாத்திற்கு வந்து விடுவார் என்று நினைத்து அவருக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடாது என்று அல்லாஹ் மேற்கொண்ட இந்த வசனத்தில் மிக தெளிவாக அல்லாஹ்வின் தூதருக்கு கடுமையான எச்சரிக்கையுடன் எடுத்துக் கூறுகிறான். இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளணும்? சிந்திக்கக்கூடிய மக்களே, நீங்க முடிவு பண்ணிக்கங்க. ஆனால் இதை நமது சகோதரர்கள் விளங்கிக் கொள்ளவில்லை. இணை வைப்பில் மூர்க்கமாக நின்று பிரச்சாரம் செய்தவர்களிடம் கூட பெண் எடுக்க தயங்குவதில்லை. பெண் கொடுக்க, மாப்பிள்ளை எடுக்க, கொடுக்கல் வாங்கல் எதுலேயும் தயங்குறதில்லை. இது போன்ற இன்ன பிற விஷயங்களிலும் இந்த ஹிதாயத்து வாதத்தின் அடிப்படையிலேயே இணை வைப்பவர்களிடம் நெருக்கத்தை வைத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ற இமாமை முழுமையாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயலாற்றாமல் அவர்களை பின்பற்றாமல் இருப்பதுதான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறும் அந்த அழகிய முன்மாதிரியை புறக்கணித்ததுதான். அதற்காக இணை வைப்பவர்களிடம் எப்போதும் மோதல் போக்கை கடைபிடிக்குமாறு இஸ்லாம் கூறவில்லை. அப்படி நான் சொல்வதாக நீங்கள் யாரும் விளங்கிக் கொள்ளக்கூடாது. மார்க்க விஷயத்தில் உங்களிடம் போரிடாதோருக்கும் உங்கள் வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாதோருக்கும் நன்மை செய்வதையும் அவர்களுக்கு நீதி செலுத்துவதையும் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்யவில்லை. நீதி செலுத்துவோரை அல்லாஹ் விரும்புகிறான். மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடுவோர், உங்கள் இல்லங்களிலிருந்து உங்களை வெளியேற்றியோர், உங்களை வெளியேற்றுவதற்கு உதவி புரிந்தோர் ஆகியோரை உற்ற நண்பர்களாக ஆக்குவதையே அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்திருக்கிறான்.
அவர்களை உற்ற நண்பர்களாக்கி கொள்ள கொள்பவர்களே அநீதி இழைத்தவர்கள் என்று அறுபதாவது அத்தியாயம் எட்டு ஒன்பது ஆகிய வசனத்தில் தெளிவாக சொல்லி காட்டுகிறார். இதையும் நாம் சரியாக உள்வாங்கி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனங்களின்படி மார்க்க விஷயங்களில் நம்முடன் மோதல் போக்கை கடைபிடிக்காதவர்களுடன் பழகுவதோ அல்லது அவர்களுக்கு நன்மை செய்வதோ தவறில்லை. ஆனால் அவர்களும் இணை வைப்பாளர்கள் என்ற வட்டத்தை விட்டு வெளியே வந்துவிட மாட்டார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அவங்களுடைய குடும்பத்தார்களின் வாழ்க்கையுடைய அந்த தியாகங்களை முழுமையாக உள்வாங்கி புரிந்து கொண்டவர்களாக நம்முடைய வாழ்க்கையில நம்மளால் சக்திக்கு உட்பட்டு எம்மளால் இயன்ற அந்த தியாகங்களை செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு வர இருக்கிற துல்ஹஜை அணுக வேண்டும் என்று அன்போடு உங்களிடம் கேட்டுக்கொண்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இதற்குரிய அந்த அவங்கள நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்களுடைய குடும்பத்தார்களும் சில தியாகங்களுடைய ஆதாரங்களை அடுத்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவை கொடுங்க. நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.